மீனராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்கறவங்க எல்லாருமே மீனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள்ல இருந்து மீனராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. அதாவது இது வந்து மீனராசியினுடைய சொந்த ராசியில் இருக்கக்கூடிய சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடியது இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். உங்க ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்கு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனராசிக்கு இருக்க போகுது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாகவே வந்து மீனராசிக்காரங்க வாழ்க்கையில பெரிதாக எந்த ஒரு பொருளாதார முன்னேற்றம் சரி, எந்த ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது எதுவுமே நடந்திருக்காது. ஏன்னா நம்ம வாழ்க்கை இன்னும் அப்படியே தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு ரொம்ப வந்து வருத்தப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த வந்து ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு இருக்க போகுது. மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு வந்து உங்க கூட இருக்கிற நபர்ல வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. நீங்க என்னைக்குமே மத்தவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால மத்தவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க, நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு. மீன ராசிக்காரங்க குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி நடக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போறார். இதனால உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக அதிகரிக்க போகுது. ஏதோ இந்த கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ இல்லை வந்து பேங்க் சைடோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரப்போகுது. சனி பகவானினுடைய பார்வை மீனராசிக்காரங்க மீது நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் சற்று அதிகரிக்கும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். இப்பதான் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. கும்பராசியிலிருந்து சனி பகவான் உங்களுடைய சொந்த ராசிக்கு தான் வந்திருக்கார். இங்க ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணுவாரு. இந்த ஒரு ஆறு மாத காலம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை, மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, இத்தனை நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒத்த கிரகத்துக்கு மட்டும்தான் நடக்க போகுது. இதனால வந்து உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது நல்ல ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. உங்களை பத்தி வெளியே போய் புரளையும் பேச போறாங்க. இந்த நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. துரோகியாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்க வாழ்க்கையில புதிய நபர் ஒருவர் வரப்போகிறார். அவர் மூலமாகவும் சற்று நீங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டும். அவர்கள் மூலமாகவும் நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில புதிதாக வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. மீனராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவாரு, கெட்டது பண்ணுவாரு, ஆனா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனா வரக்கூடிய நாட்கள்ல இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரப்போறாங்க அப்படிங்கிறது மட்டும் நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க, அதை சொந்த கம்பெனி நினைச்சிருப்பீங்க, அதுக்காக இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. ஏன்னா நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லாமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்குது, நம்ம என்ன இப்படியே இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத மீனராசி ஆண்களோ பெண்களோ, பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஈஸியாக திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருது. ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது தடைபட்டே போயிருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களை தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க.
அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க ஏதாவது தப்பா பேசுவாங்களா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்களா, இல்ல இந்த ஊர் ஏதாவது தப்பா பேசிருமா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி நிறைய பேர் யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நாங்களும் எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது சாமி, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, கோயில் வணங்காத கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் நாங்கள் ஏறி பார்த்துட்டு சாமி எங்களுக்கு என்ன பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. இந்த வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தி ஆகுது. ஏன்னா குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. உங்களுடைய சொந்த ராசியான மீன ராசியில அவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற போகிறார். கண்டிப்பா உங்களுக்கு நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அவருக்கு நிச்சயம் உங்களுக்கு அதனை பெற்று தருவார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் இணைந்து வாழ போறீங்க. காதல்ல அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் மீனராசிக்காரங்க தான். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது. நீங்க காதலை வெளிப்படுத்துவீங்க, அந்த காதல் வந்து வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அதையும் மீறி நீங்க காதல் செஞ்சு நீங்க வந்து வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் எல்லாமே ஏத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டிலுடைய பெற்றோருடைய சம்மதத்துடனே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரன் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் அடைய போகுது. நீங்க பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ இல்லை வந்து நீங்க கூலி வேலை செய்யறீங்களோ, வரக்கூடிய நாட்கள்ல பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள்ல மீனராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மீனராசிக்காரங்க எல்லாமே வந்து ஓப்பனா பேசிடுவாங்க. எதையுமே மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுற பழக்கம் இவங்களுக்கு என்னைக்குமே கிடையாது. இதை வந்து எல்லாருமே எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நினைச்சு சொல்லிடுவீங்க. ஆனா கடைசியில அதே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டுறாங்க. அதனால பேச்சில் மட்டும் வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்தவரை நினைச்சு நிறைய மாணவர் வந்து பயந்துகிட்டே இருப்பீங்க. அச்சோ நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வழியில என்ன பண்றது, நல்ல காலேஜ் கிடைக்குமா, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா, நல்ல கோர்ஸ் கிடைக்கல என்ன பண்றது, வீட்டில் சொல்லுவாங்களே அப்படின்னு நிறைய மாணவர் பயந்துட்டு இருப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு மருத்துவத்தால விரைவில் விலக போகுது. என்ன நோயினே தெரியாது சாமி, ஹாஸ்பிட்டல் போனா ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகுது, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள்ல நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. விரைவில் உங்களுக்கு அனைத்துமே நிவர்த்தியாக போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மீனராசிக்காரங்க கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் ஓவராகவே கடன் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நீங்க ஒரு மீனராசிக்காரனை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. இது எப்ப நான் அடைச்சு முடிக்கிறது அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. உங்களுக்கு சனி பெயர்ச்சி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, ராகு பயிற்சி எல்லாமே நடக்க போகுது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்க போது. நீங்க கடனை பத்தி கவலைப்படவே வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நீங்க அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல மீனராசிக்கு இருக்க போகுது.